மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றக் கோரி தியாகி சங்கரலிங்கனார் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார்னு கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் முதல் பாடம் இந்திய அரசியலமைப்பு, அந்த பாடத்தோட கடைசியில் சங்கரலிங்கனார் பற்றி கொடுத்துருப்பாங்க. 1956இல் மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரி ஒரு 12 கோரிக்கைகளை வந்து வச்சு ஒரு உண்ணாவிரதம் மேற்கொள்கிறாரு. ஜூலை 27 1956இல் விருதுநகரில் போராட்டத்தை தொடங்குறாரு. 1956 அக்டோபர் 13ஆம் தேதி அவர் வந்து இறந்து போகிறார். மொத்தம் 76 நாட்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். இதில் 20ன்னு தவறாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் 27 27 7லேருந்து ஆரம்பிக்கிறார். அப்போ ஜூலை மாதத்தில் ஒரு 5 நாள், ஆகஸ்ட்டு 31 நாள், செப்டம்பர் 30 நாள், அக்டோபரில் ஒரு 10 நாள், மொத்தம் 76 நாள். 10/10 வரைக்கும் தான் அவர் உண்ணாவிரதம் இருந்தார். அப்புறம் 3 நாள் வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பார். அக்டோபர் 13ஆம் தேதி தான் அவர் இறந்திருப்பார். மொத்தம் 76 நாள் அப்படின்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி 76. 2025 ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்ட கேள்வி. சிலபஸில் இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற பகுதியில் மாநிலம் மற்றும் ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் வரும். ஏன்னா மாநிலம் பிரிக்கிறதுல வந்த தகவல் தான் அது.